எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. இப்போ நம்ம இந்த கார்க்கோடல் பூக்களில் மூன்றாவது பாசுரத்தை பார்க்கலாம். கோவை மனாட்டி நீ உன் கொழுங்கனி கொண்டு எம்மை ஆவி தொலைவியே வாயழகர் தம்மை அஞ்சுதும் பாவியேன் தோன்றி பாம்பு அணையார்க்கும் தம் பாம்பு போல் நாவும் இரண்டு உல ஆய்த்து நானியனுக்கே நானி நானி லியேனுக்கே அப்படின்னு பிரித்து படிக்கணும். இதை கோவை மனாட்டி, கோவை மனாட்டினா ஒன்றும் இல்லை, இந்த கோவக்காய் கொடி, கோவக்காய் கொடி, கோவக்காய் கொடியே, கொடிய மனாட்டியே கொடியே, நீ உன் கொழுங்கனி கொண்டு. இந்த கோவக்காய் செவந்து போகும் பாருங்க, காயாக இருந்தால் ஆற்றுல கரமது பண்ணி சாப்பிட்லாம், இல்லைன்னா மசியல் பண்ணி சாப்பிடுவா. ஆனால் அந்த கனி இருக்கு பாருங்க, நல்லா தலை தலை நல்லா செகப்பாக இருக்கும். கொழுங்கனி கொண்டு எம்மை ஆவி தொலையில் என் உயிரை வாங்குறியே. இவ்வளவு அழகான அந்த கோவக்காவே, சக்கச்சவந்த அந்த கோவக்காவே என் உயிரை வாங்குறியே. வாயழகர் தம்மை அஞ்சுதும், உன்னை பார்த்த உடனே அந்த வாய் அழகர் எனக்கு அவர் ஞாபகம் வந்துருத்து, என்னுடைய பரம ஞாபகம் எனக்கு வந்துருத்து, என் நாயகனுடைய ஞாபகம் எனக்கு வந்துருத்து. பாவியேன் தோன்றி, ஐயோ இப்படி ஒரு பாவியா நான் பிறந்திருக்கனே, உன்னை பார்த்தாலும் எனக்கு அவர் ஞாபகம் வருது, அந்த பூவை பார்த்தாலும் அவர் ஞாபகம் வருது, இந்த மேகத்தை பார்த்தாலும் அவர் ஞாபகம் வருது, எப்படிப்பட்ட ஒரு பாவி, உங்களை எதை பார்த்தாலும் எனக்கு அவர் ஞாபகம் வருது, எப்படிப்பட்ட ஒரு பாவி நான். பாம்பு அணையார்க்கும் தன் பாம்பு போல். அவர் எதில் படுத்துட்டு இருக்கிறார்? பாம்பு மேல படுத்துட்டு இருக்கிறார். அந்த ஆதிசேஷன் மேல அப்பாடான் படுத்துட்டு இருக்கிறார். அந்த பாம்பு போலவே, ஏன்னா அதுலேயே தானே படுத்துட்டு இருக்கிறார். இவருக்கு ரெட்டை நாக்கு போல இருக்குது. வரேன்னு சொன்னார், ஆனா வரல. அன்னைக்கு வரேன்னு சொன்னார், பட் இன்னைக்கு வரல. அதனால இவருக்கு நாவும் இரண்டு உள்ள, ஒரு ரெண்டு நாக்கு உள்ள போல இருக்கு இவருக்கு, அந்த ஆதிசேஷனை போல. நானில எனக்கே, ஆனாலும் நான் அவரையே தான் வெக்கம் இல்லாம நினைச்சுட்டு இருக்கேன். தெரியறதே என்னை ஏமாத்துறாருன்னு தெரியறதே, இப்படி எங்கிட்ட போக்கு காமிக்கிறாருன்னு தெரியறதே, எல்லாருக்கும் ரட்சகரா இருக்கிறார், ஆனா என்ன பார்த்தா மட்டும் அலட்சியப்படுத்துறார், ஏன் தெரியல. ஆனாலும் எனக்கு நாணமே இல்லை, நாணல் லேல் எனக்கு நாணமே இல்லாம அவரையே நினைச்சிட்டு நானு அழுதுண்டு புலம்பிண்டு இருக்கேனே அப்படின்னுட்டு இந்த மூணாவது பாசுரத்துல சொல்றா. கோவை மனாட்டி நீ உன் கொழுங்கனி கொண்டு எம்மை ஆவி தொலைவியேல் வாயழகர் தம்மை அஞ்சுதும் பாவியேன் தோன்றி பாம்பு அணையார்க்கும் தம் பாம்பு போல் நாவும் இரண்டு உல ஆய்த்து நானிலியேனுக்கே அப்படின்னுட்டு இந்த மூணாவது பாசுரத்துல ரொம்ப அழகா மனசை தொடருது அவளுடைய ஒவ்வொரு வார்த்தைகளும். ஐயோ பாவம், ஐயோ பாவம், நமக்கு மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்குது. மிக அழகான பாசுரங்களாக ரொம்ப அழகா சொல்லியிருக்கா. இதையும் நம்ம அனுபவிச்சு தினமும் இந்த பாசுரங்களை சேவிப்போம். அதுக்கு இப்போ ஆண்டாளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால இந்த பாசுரங்களை நீங்களும் சேவிங்க. அவளுடைய கஷ்டத்துல நாமளும் கொஞ்சம் பங்கு கொடுக்கலாம். அவளுடைய கஷ்டத்தை பார்த்து நம்ம மனசு கஷ்டப்படுறது, ஆனா அதுக்கும் ஒரு நல்ல காலம் வரும். பெருமாள் அவளுக்கு எப்படி அனுகிரகம் பண்ணாலோ அந்த மாதிரி இந்த பாசுரங்களை படிக்கிற கேட்கிற நமக்கும் கட்டாயம் நல்ல அனுகிரகம் பண்ணுவார். எல்லாரும் இதை அனுபவிச்சு படிங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கமெண்ட்டுகளை போடுங்க, லைக் பட்டன் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி. Malathy Raghavan, Kanchipuram.